எம்ப்ராய்டரி மெட்டீரியல்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பென்சில் அண்ட் செகண்ட் வந்து காலி பென். இதில் வந்து உள்ளே வந்து நிப் இருக்கணும், ஆனால் காலியாக இருக்கணும். நல்லா செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் ட்ரையாக இருக்கணும். அண்ட் தேர்ட் வந்து குருவல் நீடில். இது வந்து நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் யூஸ் பண்ணுற நீடில் தான். இது வந்து மீடியம் சைஸ் வாங்கி வச்சுக்கோங்க. எம்ப்ராய்டரி த்ரெட்ஸ். எம்ப்ராய்டரி த்ரெட்ஸில் வந்து நம்ம ரங்கோலி அண்ட் டோலி இந்த ரெண்டு பிராண்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பை பண்ணலைன்னா இந்த ரெண்டு பிராண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ஃபேப்ரிக். ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம காட்டன் ஃபேப்ரிக் தான் எம்ப்ராய்டரிக்கு யூஸ் பண்ணணும். பிகினர் ஃப்ரெண்ட்லி, அதனால் மேக்ஸிமம் காட்டன் ஃபேப்ரிக் வாங்கிக்கோங்க. அண்ட் ஃப்ரேம். ஃப்ரேம் வந்து செவன்லேருந்து நைன் வரைக்கும் இருக்கிற எந்த ஃப்ரேம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஃப்ரேம்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் வந்து சிசர். இது வந்து மினி கட்டர். இது ஒன்று கட்டாயம் தேவைப்படும். அண்ட் வந்து carbon sheet, maroon or white, இது ரெண்டில் வந்து உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து ட்ரேசிங் ஷீட். இது வந்து பட்டர் ஷீட் மாதிரியே இருக்கும், ஆனால் பட்டர் ஷீட் கிடையாது.